வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேனலுக்கு வரவேற்பு கொடுங்க நண்பர்களே. இங்கே பாருங்கள், மிக அழகான சப்போட்டா மரம். நகரம் ஊர் அருகில் 2 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் பூமி. இப்போ பாருங்கள், சிமெண்ட் ரோட்டு மேலேயே இருக்குது. நான் இதை வீடியோ எடுக்க போகும்போது இந்த மயில் அங்கேயே நின்றுச்சு, எடுத்துகிட்டு வர்றது வரைக்கும் அங்கேயே நின்றுது. மிக அழகான தோப்பு நண்பர்களே. மயிலை பாருங்கள், பக்கத்தில் போகிறது வரைக்கும் நிற்கி நண்பர்களே. நண்பர்களே, இந்த இடத்து உள்ள 22 தென்னை மரம் நிற்கி, ஒரு 60 எலுமிச்சை நிற்கி, சப்போட்டா மரம் 2 நிற்கி, கொய்யா மரம் இருக்குது. எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. இடத்து உள்ள 2 8 இன்ச்சு போர் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸு, இலவச மின்சாரம் இருக்குது. செம்மண் பூமி, தார் ரோட்டு மேலேயே இருக்குது நண்பர்களே. இடம் மிக அருமையான இடம், விட்டுறாதங்க. மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு மறந்துடாதங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மரத்தை பாருங்கள், தேங்காய் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க. கொத்து கொத்தா தேங்காய் கிடக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தோப்பு. நல்ல தண்ணி போரில் ஃபுல்லாக. ஒரு மிகப்பெரிய நீச்சல் குளம் கட்டியிருக்கார் உள்ள. மற்றபடி வாழை, கொய்யா, எலுமிச்சை வேணுங்க மரம் உள்ளே வச்சுருக்காங்க. மிக அழகாக இருக்குது. என்னன்னு தெரியல, நமக்கு அழகழகான தோப்பாக மாட்டுது. ஆனால் விற்பனைக்கு தான் போக மாட்டேங்குது. விலை அதிகம் தானே எல்லா மரமும் உண்டாக்கி வச்சுருக்காங்க. சங்கரன்கோவில் டு புளியங்குடி ஹைவே ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் தான் உள்ளே இருக்குது. அதுவும் சிமெண்ட் ரோட்டு மேலே இருக்குது. விலை 40 லட்சம் கேட்காங்க. 45 லட்ச ரூபா சொல்லுதாங்க. 40 லட்சம்னா தான் தருவாங்களாம். ஓனர் வந்திருக்காரு. எலுமிச்சை மரத்தை பாருங்கள், கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்கு. நண்பர்களே, இந்த இடத்த விட்டுறாதங்க. மிக அருமையான இடம். இதுதான் நீச்சல் குளம். இதை குளிக்க யூஸ் பண்ணுதாங்க, விவசாயத்துக்கும் திறந்து விட்டுக்கிட்டாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல செழிப்பான ஏரியா முள்ளிக்குளம். மிக செழிப்பான ஏரியா முள்ளிக்குளம். ஊருக்கு மேற்கிட்டு மிகப்பெரிய குளம், 2 குளம் இருக்குது. இது தெற்கு சைட்டில் இருக்குது. நண்பர்களே, இடத்து ஓனரும் வந்திருக்காரு. அங்கே அந்த லாஸ்ட்டு கையை காட்டுதான் பாருங்க, அங்கே வரைக்கும் இருக்க இடம். அந்த எலுமிச்சத்தை தாண்டி இடம் இருக்குது. 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் மரம் வச்சுருக்காங்க. பாக்கி வெண்டைங்காய், கத்திரிக்காய் அந்த மாதிரி விவசாயம் பண்ணுதாங்க. 22 தென்னை. இங்கே பாருங்கள், பெரிய மரம் தான், நல்லா காய்ச்சி போய் இருந்துச்சு தேங்காய். நண்பர்களே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. ஒரே ஓனரு, பட்டா, சிமெண்ட் ரோட்டு மேலேயே இருக்குது இடம், ஊரை ஒட்டியே இருக்குது.
நல்லா அருமையான தோட்டம், விட்டுறாதீங்க, வாங்குங்க. இடத்துக்காரங்களும் வந்திருந்தாங்க. நண்பர்களே, மிக செழிப்பான இடம். லொக்கேஷனை பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கறதுக்கு தோப்பு மிக அருமையாக இருக்கிறது. வாங்குங்க நண்பர்களே. வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் அதில் என்னென்ன மரம் இருக்குங்கிறது தெரியும். வணக்கம் நண்பர்களே.